ஒரு பெரிய நகர்ல பிரபலமான பொறியியல் கல்லூரி ஒன்று இயங்கிக்கிட்டு இருந்தது. அந்த கல்லூரியில தோட்டக்காரனா வேலை பார்த்தாராம் வயதான ராமு. அவருக்கு வயதுதான் ஆகிவிட்டதே தவிர வேலைகளை நன்றாக செய்வாராம். ஒரு நாள் ராமு தோட்ட வேலைகளை செய்து கொண்டிருந்த போது ஆபீஸ் பியூன் வந்து, ஐயா உங்களை principal மேடம் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாராம். ராமு எதுக்காக வேலை நேரத்துல நம்மளை கூப்பிடுறாங்க என்று எண்ணிக்கொண்டே கைகால்களை கழுவிக்கொண்டு principal மேடம் ரூமை நோக்கி பதட்டத்துடன் நடந்து சென்றாராம். principal ரூமுக்கு முன் சென்று நின்றவரை உள்ளே வாங்க ராமு என அழைத்தாராம் principal மேடம். பயந்து கொண்டே உள்ளே வந்தவரிடம், ராமு டேபிள்ல இருக்கிற பேப்பரை எடுத்து வாசிங்க என principal மேடம் சொல்ல தூக்கி வாரி போட்டதாம் ராமுவுக்கு. எனக்கு எழுத படிக்க தெரியாது மேடம் என்று பதட்டத்துடன் பதிலளித்தாராம் ராமு. இன்று நாங்கள் அன்னையர் தினம் தொடர்பாய் மாணவ மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி நடத்தினோம். அந்த கட்டுரைகளில் இந்த கட்டுரையும் ஒன்று என்று கூறிய principal மேடம் ஒரு லெக்சரை அழைத்து அந்த பேப்பரை வாசித்து காட்டச் சொல்ல, அந்த லெக்சரும் ஆங்கிலத்தில் இருந்த அந்த கட்டுரையை வாசித்து அதன் தமிழ் விளக்கத்தை ராமுவுக்கு விளக்கினாராம். அந்த கட்டுரையில், நான் ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்தவள். அந்த கிராமத்தில் கல்வி வசதியோ மருத்துவ வசதியோ போக்குவரத்து வசதியோ கிடையாது. எங்கள் கிராமத்தில் பிரசவத்தின் போது பல தாய்மார்கள் மரணமடைவர். சில நேரம் தாயும் சேயும் கூட மரணமடைந்து விடுவர். என் அம்மாவும் பிரசவத்தில் இறந்த ஒருவர்தான். நான் பிறக்கும் போதே இறந்து விட்டார். என்னை தொட்டு பார்க்கும் பாக்கியம் கூட என் அம்மாவுக்கு கிடைக்கவில்லை. முதன் முதலில், ஏன் என் முழு வாழ்நாளிலும் என்னை ஏந்தியவரும் தாங்கியவரும் என் அப்பா மட்டுமே. பிறக்கும் போதே தாயை விழுங்கிவிட்டேன் என என் உறவினர்கள் என்னை வெறுத்தனர். என் தந்தையை பிள்ளைக்காக மறு திருமணம் செய்து கொள் என்று ஊர் மக்கள் கட்டாயப்படுத்தினர். அதெல்லாம் முடியாது என என் தந்தை என்னை தூக்கி கொண்டு இந்த நகருக்கு வந்துவிட்டார். அவர் கடினமாக உழைத்து அவர் சக்திக்கு மீறிய வசதியை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். நல்ல பள்ளியில் என்னை படிக்க வைத்தார். நான் விரும்பி சாப்பிடும் உணவுகளை அவருக்கு பிடிக்காது என்று கூறிவிடுவார். நான் நன்றாக ருசித்து சாப்பிடுவதை ரசித்து பார்ப்பார். நான் வளர்ந்த பிறகே அவர் எனக்காகத்தான் எனக்கு பிடித்த உணவை அவருக்கு பிடிக்கவில்லை என கூறியிருக்கிறார் என்பது புரிந்தது. பள்ளி படிப்பு முடிந்ததும் இந்த பெரிய கல்லூரியில் என்னை படிக்க வைத்திருக்கிறார் ஒரு சாதாரண தொழிலாளியான என் அப்பா.
அம்மா என்றால் அன்பும் அரவணைப்பும் எனில் என் அப்பா அதற்கு பொருத்தமானவர். அம்மா என்பவர் இரக்கமிக்கவர் எனில் என் அப்பா அதற்கும் பொருத்தமானவரே. அம்மா என்பவர் தியாகி எனில் நிச்சயமாக என் அப்பாவிற்கு அதுவும் பொருந்தும். சுருங்கக்கோரின் தாய் ஒருவரின் வடிவம் அன்பு, பராமரிப்பு, தியாகம், இரக்கம் எனில் என் அப்பாதான் இவ்வுலகின் மிகச்சிறந்த தாய். அன்னையர் தினத்தில் இம்மண்ணின் மிகச்சிறந்த பெற்றவராக இருக்கும் என் அப்பாவிற்கு வாழ்த்து தெரிவிக்க விரும்புகிறேன். இக்கல்லூரியின் கடின உழைப்பாளியாக திகழும் தோட்டக்காரருக்கு என் வணக்கத்தை தெரிவித்து அவர்தான் என் அப்பா என்பதையும் பெருமையோடு அறிவிக்க விரும்புகிறேன். அன்னையர் தினத்துக்காக எழுதப்பட்ட இந்த கட்டுரைக்கு பரிசு கிடைக்காது என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் தன்னலமற்ற என் அப்பாவுக்கு மகள் வழங்கும் அன்பளிப்பாக இக்கட்டுரை இருக்கும் என நம்புகிறேன். இக்கட்டுரையை அந்த லெக்சர் விளக்கியதும் மகளின் சொற்கள் ராமுவின் உள்ளத்தை ஈரப்படுத்தியது. கை கட்டி வாயடைத்து நின்ற அவர் லெக்சரிடமிருந்து அந்த தாளை வாங்கி தன் நெஞ்சில் மேல் வைத்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். principal மேடம் தன் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து ராமுவை அமரச் செய்து தேநீர் கொண்டு வரச் சொல்லி அவரை பருகச் சொன்னார். உங்கள் மகள் கட்டுரைக்கு பத்துக்கு பத்து மதிப்பெண் வழங்கி மிகச் சிறந்த கட்டுரையாக தேர்வு செய்திருக்கிறோம். நாளை அன்னையர் தினத்தில் இக்கட்டுரைக்கு பரிசு வழங்கும்போது நீங்களும் அங்கே இருக்க வேண்டும் என நினைக்கிறோம். பிள்ளையை வளர்த்தெடுப்பதில் ஆண் ஒருவன் காட்டும் அன்பு அர்ப்பணிப்பினை கௌரவிக்கவும் ஒரு சிறந்த பெற்றவராக திகழ பெண் ஒருவரால் மட்டுமே முடியும் என்பதல்ல என்ற உண்மையை உலகறியச் செய்யவும் நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என்றும், அதற்கும் மேலாக உங்கள் மகள் உங்கள் மீது கொண்டுள்ள அன்பினை போற்றி அங்கீகரிக்கவும் உங்கள் மகளுக்கு பெருமை சேர்க்கவும் தலை சிறந்த பெற்றவரை இக்கல்லூரி பெற்றிருப்பதை எண்ணி இக்கல்லூரியில் உள்ள அனைவரும் பெருமைப்படவும் இம்முடிவை செய்துள்ளோம் என principal மேடம் கூறினார். மேலும் நீங்கள் கல்லூரி தோட்டத்தை மட்டும் பராமரிக்கவில்லை, இக்கல்லூரியின் உயர்ந்த அழகிய மலரையும் பேணி வளர்த்துள்ளீர்கள் என்றும் கூறினார். இக்கதையில் வருவது போல எண்ணற்ற தந்தைமார்கள் தங்கள் குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் தங்கள் வாழ்வையே அர்ப்பணித்துள்ளனர். இக்கதையை கேட்டு முடித்த நாம் நம் தந்தையின் அர்ப்பணிப்பை எண்ணி நம் தந்தைக்கு பெருமை சேர்க்க முற்பட வேண்டும்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. நன்றி.